அமர்ந்து கொண்டிருக்கின்ற இடம் முருக பக்தர்கள் மாநாட்டி மாநாடு விழாவானது மிகச் சிறப்பானது ஒரு ஒரு மைதானத்தில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பல லட்சக்கணக்கான பக்தர்கள், முருக பக்தர்கள் இங்கே குவிந்துள்ளார்கள். செண்டை மேளத்துடன் விழா ஆரம்பமாக உள்ளது. ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வர உள்ளார்கள். ஏதோ காரணத்தினால் உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் வர இயலவில்லை. விழாவானது மிகப்பெரிய அளவில் துவங்க உள்ளது. விழா மைதானத்தையும் விழா மேடையும் சற்றே ஒரு பார்வை.
அற்புதம். கைத்தட்ட வேண்டாமா? நல்ல உரக்க கைத்தட்டு நல்லா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு ரெண்டு கையை உயர்த்தி கோஷம் பண்ணும்.
அரோகரா அரோகரா
ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
அருமை, அருமையாக ஒரு அற்புத பம்பை நடனத்தை அளித்த இந்து கலை இலக்கிய முன்னணி புதுச்சேரி சுரேந்திரா குழுவினருக்கு எங்களுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அருமையான காட்சி. பக்தகோடி பெருமக்களே, நாம நம்முடைய உற்சாகத்தை காண்பிக்கின்ற அதே நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாட்டையும் நம்ம புரிந்து கொள்ளணும். பாருங்க, இந்த பக்கம் பாதையில யாருமே இல்லை, அழகா போய் உட்கார்ந்துட்டாங்க. ஆனா இந்த பக்கம் பாதையில வந்து எல்லாரும் நிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், உங்க காலில் விழுங்கன்னு சொல்றேன். நீங்க அவங்க காலில் விழுங்க, தப்பு இல்லை. காலில் விழுந்து பாருங்க, ஒரு தடவை நகர்றாங்களா இல்லையா பாருங்க. காலில் விழுந்து வேண்டிக்குங்க, காலில் விழுந்து கெஞ்சி அவங்களை அனுப்பி விடுங்க. தயவு செய்து பாதையில நிற்க கூடாது. இன்னும் வெளியில பல நூற்றுக்கணக்கான இல்ல, ஆயிரக்கணக்கான அல்ல, லட்சக்கணக்கான பக்தர்கள் வெளியில் நிற்கிறாங்க. அவங்க எல்லாம் உள்ள வரணும், அவங்க எல்லாம் உள்ள வரணும். அங்க முன்னாடி ஆறுபடை அருட்காட்சி வாசல்ல நிறைய பேர் உட்கார்ந்து இருக்கீங்க. நீங்க எல்லாம் உடனடியாக உள்ள வரணும். எல்லாம் உள்ள வந்து நிறைய இருக்கைகள் இருக்கு, பல லட்சம் இருக்கைகள் நம்ம போட்டிருக்காங்க, சேர் போட்டிருக்காங்க. தயவு பண்ணி இந்த பாதையிலேயே அந்த பிரமுக்கு கொஞ்சம் பார்த்து அங்க நிறுத்துங்க. ரட்சக் இவங்களை எல்லாம் திருப்பி அனுப்புங்க, அந்த பாதை கிட்டே நிறுத்துங்க தயவு செய்து. சகோதரர்களே, இன்றைக்கு நிகழ்ச்சியினுடைய ஒரு முத்தாய்ப்பான நிகழ்ச்சி நாம இங்க பார்க்கின்றோம். இங்க ஆறு படை, அந்த ஆறு நாட்கள் அங்கே இருந்த ஆறு படை முருகன் இங்க வந்திருக்கார் நமக்காக. இங்க இந்த பிரம்மாண்டமான நடுவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான இரண்டு பக்கமும் ஆறு படையினுடைய விக்கிரகங்கள் இருக்கு. இந்த விக்கிரகங்களுக்கு நிகழ்ச்சியினுடைய நிறைவாக மகாதீபாராதனை நடைபெறும். அதுதான் நிகழ்ச்சியினுடைய நிறைவு. நாம எல்லாரும் அந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவு வரைக்கும் இங்க இருக்கோம். அந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவு சமயத்துல மகாதீபாராதனை காண்பித்து நமக்கெல்லாம், நம்மெல்லாம் பழைய பல நதிகளுக்கு போய் பார்த்துருக்கோம். கங்கா ஆரத்தி அப்படின்னு சொல்றாங்க.
கங்கா ஆரத்தி போல ஒரு மகா தீபாராதனை, மகா ஆரத்தி இங்க இருக்கும். அந்த மகா ஆரத்தியை நாம தரிசனம் செய்து விட்ட பிறகுதான் நாம இங்க போகணும். ஆறு நாட்கள் நமக்காக நம்முடைய முருகப்பெருமான் அருள்பாலித்திருக்கிறார். இந்த இடத்துல இந்த ஏழாவது நாள் அவருக்கு மகா தீபாராதனை காண்பித்து நாம எல்லாரும் சேர்ந்து தீபாராதனைக்கு முன்னாடி என்ன செய்ய போறோம்? கந்தர் சஷ்டி கவசம் பாட போறோம். அத்தனை லட்சம் பேர் இங்க வந்திருக்கக்கூடிய எல்லாரும் கந்தர் சஷ்டி கவசம் பாட போறோம். ஆகினால தோராயமாக ஒரு ஏழரை மணி வாக்குல இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடைபெறும். அது வரைக்கும் நம்ம பக்தோடிகள் இருந்து பார்க்கணும், முருக பக்தர்கள் பொறுமையாக. அதனால ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த ஒரு சைடு அப்படியே இருக்காது, இந்த சைடு வரவே இல்லை. இந்த பக்கம் வந்தாதான் மற்ற பக்தர்கள் எல்லாம் உள்ள நுழைய முடியும். ஆகையினால அங்கங்க இருக்கக்கூடிய அந்த நம்முடைய வாலண்டியர் அவங்க உடனடியாக மக்களை கொஞ்சம் அந்த பக்கம் கடைசிக்கு அனுப்பி விடுங்க. ஒத்துழைப்பு கொடுக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா
அடுத்ததாக கலை நிகழ்ச்சி வழங்குவதற்கான அந்த குழுவானது தயாராகி கொண்டிருக்கிறது. மழப்பாருதான் வானை தூருதுன்னா அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? முருகன் ஆசீர்வதிக்கிறார்னு அர்த்தம். இன்னைக்கு பாருங்க, வெயில் பெட்டு பொழந்துச்சு. இப்ப நாமெல்லாம் வந்து உட்கார்ந்தோமா, இப்ப எப்படி இருக்கு? குழு குழுன்னு இருக்கா? ஆசீர்வாதம் பண்றாரு, கவலைப்படாதீங்க, ஒண்ணும் நடக்காது. அடுத்த கலைக்குழு வரலாம் மேல. வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
ரைட், வாங்க வாங்க அண்ணா. அந்த பாதையில இருக்கிறவங்களை கொஞ்சம் அனுப்பி விடுங்களேன் அண்ணா. அந்த பாதையில இருக்கிறவங்க அனுப்பி விடுங்க. அதே போல பிரஸ் பின்னாடி டிவி காரங்களுக்கு எல்லாம் பிரச்சனை இல்லை.
நன்றி
பாக்கி போட்டோகிராஃபர், அதே மாதிரி ரிப்போர்ட்டர், அவங்களுக்கு இங்க ஏற்பாடாக போகுது அந்த முன்னாடி.
நன்றி. இதை பாக்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணணும். Thank you.